நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்த வட இந்திய இளைஞரை பட்டாக்கத்தியை காட்டி மிரட்டி ரயிலை விட்டு இறக்கி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல வச்சு அந்த பட்டாக்கத்தியை வச்சு 4 பேர் சேர்ந்து அந்த பையனை கொடுமையா தாக்குறாங்க. அதை ஒருத்தர் வந்து காணொலியா பதிவு பண்ணி சமூக வலைதளத்துல பதிவேற்றிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுவதற்காக ரீல்ஸ் மோகத்துல இந்த சம்பவம் நடந்ததாகவும், கஞ்சா போதையில் இருந்ததுனால அந்த பையனை தான் என்ன பண்றேனே தெரியாம அந்த பையனை கொடுமையாக தாக்கி அவன் கதற கதற ரத்தம் சொட்ட சொட்ட அதை காணொலியாக பதிவு பண்ணி இன்ஸ்டாகிராம்ல பதிவேற்றியதாகவும் செய்திகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. அதன் தொடர்ச்சியாக அந்த 4 சிறுவர்களில் ஒருத்தர் மாற்றுத்திறனாளி என்பதனால அவருக்கு மட்டும் ஜாமீன் கொடுத்து அந்த 3 பேரை கைது பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட வட இந்திய இளைஞருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து அரசு மருத்துவமனையில் அவர் வந்து போராடி கொண்டிருப்பதாகவும் செய்திகள் காட்டுத்தீயாக பரவி கொண்டிருந்தது. ரயில்ல பயணிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வட இந்திய இளைஞர் ரயில்ல வச்சே அவரை மிரட்டி ஒரு பட்டாக்கத்தியை காட்டி ஒரு 4 பேர் சேர்ந்து ரீல்ஸ் எடுக்கிறாங்க. 4 பேரும் பார்த்தாலே தெரியுது, 4 பேருமே புள்ளிங்கோக்கள். புள்ளிங்கோக்கள்னாலே நமக்கு ஒரு தனி வேர்ல்டில் வாழ்றாங்க. இந்த கிரகத்திலேருந்து வருவாங்க இல்லையா ஏலியன்ஸ், அது மாதிரி இந்த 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 வேர்ல்டில் புள்ளிங்கோ அப்படிங்கிற ஒரு ஏலியன்ஸ் கும்பல் இருக்கு. எந்த ரூல்ஸும் அவங்களுக்கு கிடையாது, எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போனாங்களா போலையாங்கிறது தெரியாது. ஆனா எங்க சிவையா கொடுத்த பானம் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கஞ்சாவை போட்டுக்கொண்டு கண்ட மேனிக்கு இது எல்லாருமே 18 வயது நிறைவடையாத சிறார்கள். இவர்களை சிறுவர்கள் என்றுதான் அழைக்கணும். இவங்களுக்கு நமக்கு சாதாரண மனிதருக்குரிய சட்டம் பொருந்தாது. ஜுவனைல் ஜஸ்டிஸ் சிறுவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம் தான் பொருந்தும். இவர்களை வந்து என்ன சொல்றது, சட்டத்தை மீறிய குழந்தைகள் என்றுதான் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. இவங்களை பார்த்தா குழந்தைகள் மாதிரி இருக்கா? பட்டாகத்தியை வச்சுக்கிட்டு ரயில்ல ரீல்ஸ் எடுப்பதற்காக சில நாய்கள் இருக்கானுங்க, ரயிலுக்கு கீழே படுத்துக்கிட்டு ரீல்ஸ் எடுக்கிறது. கொஞ்சம் வச்சா ரயில் வந்து மண்டையை சதைச்சிட்டு போயிடும். ஆனால் ரயிலுக்கு கீழே படுத்துட்டு ரீல்ஸ் எடுக்கிறது, ரயில்வே டிராக்ல கல்லை வச்சு ரீல்ஸ் எடுக்கிறது, ரயில்வே டிராக்ல பெரிய இரும்பு ராடை வச்சு ரீல்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி பைத்தியங்களை இது ஒரு பைத்தியங்கள். கத்தியை வச்சு இது பண்ணி வந்து பாரு புள்ளிங்கோ நான் போட்டா ஒரு இல்லையோன்னு ஒரு 4-5 கானா பாட்டை பாடிக்கிட்டு மூஞ்சில் 4 கோடு, கையில் 4 வெட்டு, பான்ராக்கு கரை, போதாத குறைக்கு இழுவை, இதை போட்டுட்டு இதுதான் மாசு, இது ஒரு கெத்து, இது வந்து ஒரு ஒரு பிளாஸ்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான மனநிலை கொண்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்புறம் ரயிலில் வச்சு என்ன பண்றான், அந்த இளைஞனை அவன் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறான், ஒரு சின்ன பையன். அவனை காட்டி மிரட்டி மிரட்டி ஒரு ரீல்ஸ் போடுறானுங்க. அப்போ அந்த பையன் முறைச்சு பார்த்தான். இது காவல்துறை சொல்லுது, முறைச்சு பார்த்தானோ முறைச்சு பார்க்கலையோ அது யாருக்கு தெரியும், என்ன சிசிடிவி இருந்தால் தானே தெரியும், இல்லை வீடியோ இருந்தா தானே தெரியும். அப்போ அந்த பையன் வந்து உட்காந்துக்கிறான், ஒரு அப்பாவியே உட்காந்துக்கிறான், பரிதாபமாக இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த பையனை வந்து மிரட்டுறானுங்க. சரி, இவன் தான் நமக்கு தொக்கா கிடைச்சிருக்கான், இவனை வச்சு நம்ம வந்து பெரிய ஆளா ஊருக்குள்ள மாறிடலாம். என்ன இதுனா, இது வந்து ப்ரீ பிளான்டு, இது வந்து சும்மாலாம் கிடையாது, பிளான்ட்டு. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து ஒரு ஜெயில் எடுப்போம், ஜெயில் எடுத்தால் நமக்கு ஒரு லேபிள் உருவாகும், நம்ம ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகலாம், நம்ம ஒரு கேங்ஸ்டரா ஊருக்குள்ள உருவாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து ரயிலை விட்டு இறக்குறானுங்க. இறக்கி உண்மையிலே வெட்டுறான். ஒரு வெட்டுற மாதிரி காட்சி நடிச்சு போடுறது இல்லை, உண்மையிலே வெட்டுறான். ஏன்னா லைவாக போட்டால் தான் வியூஸ் கூடும், பார்வையாளர் அதிகரிக்க முடியும், நமக்கு உண்மையிலே ஒரு வழக்கு வரும், கேஸ் எடுப்போம். அதிகபட்சம் என்ன, அதை நம்ம கத்தி படத்தில் விஜய் சொல்வார்ல, நான் வந்து 17 வயசு பையனை வச்சு துருபிடிச்ச ராடை வச்சு குத்த வைப்பேன். ஏன் 17 வயசு பையனா 3 வருஷத்துல வெளியே வந்துடுவான் பாரு. இதை அவன் மண்டைக்குள்ள ஏறிச்சு, ஓ 17 வயசு பையனா 3 வருஷத்துல வெளியே வந்துடலாமா, அப்போ 3 வருஷத்துல நம்ம 17 வயசு உள்ள போகிறோம், 18 19 20 வயசுல வெளியே வந்தாலும் 20 வயசுல நம்ம கெத்தா ஊருக்குள்ள வாழலாம் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருது. அப்போ இந்த சட்டத்தை அவன் தெரிஞ்சு வச்சுக்கிறான். அப்போ என்ன பண்றான், அந்த பையனை பூரா கத்தியை காட்டி கத்தியை காட்டி மிரட்டுறான். மிரட்டி 4-5 வெட்டு, உடம்பு முழுக்க வெட்டு, தலை முழுக்க வெட்டு, உடம்பு முழுக்க வெட்டு, ரத்தம் ஊத்துது. எந்த விதமான துளி, ஒருத்த கொலை பண்ண போறவங்க கூட ஒரு 3 அதிகபட்சம் 30 செகண்ட் தான். திருநெல்வேலியில் தீபக் ராஜா கொடூரமாக கொலை செய்யப்பட்டார், 30 செகண்ட் கூட இல்லை. அதே திருநெல்வேலி வாசல்ல ஒரு காவலர்கள் நிற்கும் போது ஒருத்தனை கொன்னாங்க, ஒரு 40 பேர் நிற்கும் போது 30 செகண்ட். கூலிப்படை கொலை செய்யும் போது கூட 30 நொடிகள். இப்போ ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் கொலை செய்யப்பட்டார், கிட்டத்தட்ட 30 நொடிகள் கூட இல்லை, ஒரு நிமிடத்துக்கு குறைவாகத்தான். ஏன்னா அவனுக்கு ஒரு பதட்டம் இருக்கு, என்ன எதிராளி துப்பாக்கியோ ஆயுதங்களோ வச்சிருந்தா திருப்பி தாக்கிடுவான், எதிராளிக்காக 4 பேர் கூட்டிட்டா என்ன வருதுங்கிற பதட்டம் இருக்கும். ஆனா இந்த பசங்களுக்கு கிட்டத்தட்ட 2 நிமிட வீடியோங்க, 2 நிமிட வீடியோ எடுக்கிறானுங்க, ஒரு துளி பதட்டம் இல்லை. ஏன்னா முழு போதையில இருக்கான், முழு போதை. போதை தான் ஒட்டுமொத்தமான குற்றங்களுக்கான தாய் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானவர்கள் பலமுறை சொல்லியிருக்காரு. இந்த போதையில் இருப்பதனால மட்டும்தான் இவன் என்ன பண்றான்னா, எந்த விதமான அச்சமும் இல்லாம, பயமும் இல்லாம, தயக்கமும் இல்லாம அந்த பையனை துணிஞ்சு வெட்டுறானுங்க. வெட்டி கதறான் அந்த பையன், வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்து எவ்வளவு திமிரு, எவ்வளவு துணிச்சல் இருந்தா சமூக வலைதள இன்ஸ்டாகிராம்ல பதிவேற்றான். இன்ஸ்டாகிராம் என்பது உண்மையிலே ஒரு ஒரு படைப்பு, ஒரு அறிவியல் படைப்பினுடைய இல்ல ஒரு சமூக வலைதள படைப்பினுடைய ஒரு சிறந்த பதிவு. நம்ம நல்ல கருத்துக்களை, நல்ல பேச்சுக்களை, என்ன நல்லா சாப்பிடலாம், இல்லை எங்கே நல்ல உணவகம் இருக்குது, எங்கே நல்ல விடுதி இருக்குது, எப்படி தேடுவதற்கு, இல்லை போல வந்து நல்ல புத்தகங்களை, நல்ல கவிதைகளை, நல்ல பாடல்களை, நல்ல படங்களை, நல்ல பேச்சாளருடைய பேச்சை, நல்ல டூரிஸ்ட் விளாக்குகளை இப்படி பார்க்கக்கூடிய ஒரு இதை தனித்திறமைகளை ஒரு ஜிம் பத்தி, ஒரு உடற்பயிற்சியை பத்தி, ஒரு பாக்ஸிங்கை பத்தி, ஒரு கராத்தையை பத்தி, ஒரு டேக்வாண்டா பத்தி, இது பத்தி தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு இடத்த, அப்படி தனித்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல கத்தியை வச்சு வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட வீடியோ எடுத்து போறானுங்கன்னா இவங்க மனநிலை எப்படி மனநிலை? முழு முதற் காரணம் இவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கணும். முழு முதற் காரணம் யாரு அப்படின்னா, ஒண்ணு வீட்டினுடைய கொடுமையான வறுமையா இருக்கணும், ஒண்ணு இவனுக்கு கல்வி வந்து மண்டையில ஏறாம இருக்கணும். இது ரெண்டையுமே களையக்கூடியதுதான். அவனுக்கு கல்வி சரியா வரல, படிப்பு சரியா வரல, அது களையக்கூடியது. அவங்க வீட்டில் வறுமை இருக்குன்னா கல்வி இலவசமா கொடுக்க வேண்டியது, கல்விக்கும் அந்த வறுமைக்கு சம்பந்தம் இல்லடா நீ படி அப்படின்னு சொல்லி அந்த மாணவனை தத்தெடுத்து அரசு விடுதியில வைத்து அவனுக்கான அடிப்படை கல்வியை, ஆரம்ப கல்வியை கொடுத்து அவனை கல்லூரி வரைக்கும் கொண்டு போய் விட்டு அவனை ஒரு நல்ல மனிதனாக, சமூகத்துல பொறுப்புள்ள மனிதனாக மாற்ற வேண்டியது ஒரு அரசின் கடமையா இல்லையா? மாணவர்களுக்கு 1000 ரூபாய், மாணவிகளுக்கு 1000 ரூபாய், இல்லத்தரசிக்கு 1000 ரூபாய், இது கொடுக்கறது மட்டும் தான் அரசின் வேலையா? ஒரு நல்ல சமூகத்தை படைக்கக்கூடிய இளைஞனை உருவாக்க வேண்டியது அரசின் கடமை இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள பட்ட பகல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல கத்தியை வச்சு, பட்டாக்கத்தியை வச்சு ஒருத்தன் மிரட்டுறான்னா அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல இன்ஸ்டாகிராம்ல தொடர்ச்சியா ரீல்ஸ் போட்டிருக்கான். இது முதல் ரீல்ஸ் கிடையாது, தொடர்ச்சியா வீடியோ போடுறான். தமிழ்நாட்டுடைய சைபர் கிரைம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுடைய காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சமூக வலைதளங்களை உதயநிதி ஸ்டாலினை, அமைச்சர் பெருமக்களை பேசுனா மீன் போட்டா கூட பாம்பு போட்ட மாதிரி தூக்குறீங்க. அதிகார வர்க்கத்தை எதிர்த்து பேசணும் மட்டும் தான் கண்காணிக்க மட்டும்தான் காவல்துறையா? இந்த மாதிரி அயோக்கியத்தனமான ஆட்களை கண்காணிக்க காவல்துறை இல்லையா? தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியன், தமிழ்நாட்டில் ஜீரோ கஞ்சாவான். அப்ப இந்த கஞ்சா எங்க இருந்து வந்துச்சு? தமிழ்நாட்டில் ஜீரோ கஞ்சா, கஞ்சாவே இல்லைங்கிறாரு. தமிழ்நாட்டில் கஞ்சா ஆயிலு, கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா போன்ற போதைப் பொருள் விற்று ஆயிரக்கணக்கான பேர் கடந்த 6 மாதங்களை கைது செய்யப்பட்டிருக்கான். புழல், திருச்சி, மதுரை, கடலூர், பாளையங்கோட்டைன்னு எல்லா சிறையிலும் பார்த்தா கஞ்சா வியாபாரிகள் உள்ள இருக்கிறான். வெளியே வந்து திருப்பியும் கஞ்சா விற்கிறான். சர்வசாதாரணமா கோயமுத்தூர்ல சர்வசாதாரணமா, திருச்சியில சர்வசாதாரணமா, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் எல்லா பக்கமும் சர்வசாதாரணமா கஞ்சா பள்ளிக்கூடங்களுக்கு அருகாமையில் விற்கப்படுது, கல்லூரிக்கு அருகாமையில் விற்கப்படுது. இந்த 11 to 11 பாரு, இந்த ரெட்ரோ பார்கள்ல சர்வசாதாரணமாக இது கிடைக்குது போதைப்பொருள், கஞ்சா உள்ளிட்ட, கஞ்சாவை தாண்டி மெத்தப்பட்டமீன் அந்த அப்படின்னு ஹெராயின்னு உயர் ரக போதைப் பொருள் கிடைக்குது. கஞ்சா ஒரு பக்கம் சர்வ சாதாரணமாக கிடைக்குது. வேற வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? டிராவிடியன் வேர்ல்டு ஏதாவது ஒரு வேர்ல்டு வேலை இருக்கா, அங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கஞ்சாவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கஞ்சா இல்லாமல் அப்படி அவன் சொல்றான், எங்க ஐயா சிவம் ஐயா கொடுத்த பானம் எங்களுக்கு இருக்கு, இதை யாரா சொன்னது கஞ்சான்னு, இது யாரா சொன்னது போதைப் பொருள்னு, எங்க சிவம் ஐயா கொடுத்து, சிவனை சொல்றான். சிவன் இருக்கார் இல்லையா, அவரை சொல்றான் சிவம் ஐயா, எங்க சிவம் ஐயா கொடுத்தது, அவர் அடிச்சது, இது போதை பொருள்.
ரீல்ஸ் போடும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கஞ்சா இல்லைன்னு சொல்றாரு ஒரு அமைச்சர். வெக்கமா இல்லை உங்களுக்கு இது சொல்றதுக்கு? சர்வ சாதாரணமாக தமிழ்நாட்டில் தலைநகர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிக்கு அருகாமையில் கஞ்சா விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு இருக்கு. அது இல்லாமலா? கஞ்சாவே இல்லை. அப்புறம் எதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வீடியோ போட்டாரு? போதையின் பாதையில் போகாதீர்கள், ஒரு முறை போதை பழக்கத்துக்கு நீங்கள் ஆட்பட்டால் அந்த போதையில் நீங்கள் விழுந்து விடுவீர்கள். டாஸ்மாக எதிராக வீடியோ போட்டாரா? போதைனா எந்த போதையை சொல்றாரு? டாஸ்மாக்ல விற்கிற இந்த whisky, brandy, gin, rum, wine அதை சொல்றாரா? தமிழ்நாடு அரசே விற்கிற அந்த வீரனை சொல்றாரா? இல்ல கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருளை சொல்றாரா? போதையின் பாதையில் போகாதீர்கள்னா போதை பாதை ஒண்ணு இருக்குல்ல, அது இருக்க போது தமிழ்நாடு முதல்வர் வீடியோ போட்டாரு. முதலமைச்சர் போதையின் பாதையில் போகாதீங்கிறாரு, அமைச்சர் கஞ்சாவே இல்லைங்கிறாரு. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் ஒரு மாணவனை கண்டிக்கிறாரு, ஏன்டா அப்படி தலையில பெருச்சாலியை படுக்க போட்டிருக்க, முடி இப்படி வச்சிருக்கிற, ஒழுக்கமா முடி வெட்ட மாட்டேன்னா நீ யாரா கேட்கறதுக்கு, வாடா வாக்கிங்ல வாடா, அத்தி உன்னை பாத்துக்கிறேன்டா, வாத்தி வாத்தி வாடா அப்படின்ட்டு போயிடுறான். வாய்க்குள்ள தலையணை பஞ்சின்னு கண்ட கருமத்தை உள்ள வைக்கிறான். என்னன்னு கேட்டா மூஞ்சில பொழிச்சுன்னு துப்பிட்டு நீ வா, ஏரியா தாண்டிடுவியா, ஸ்கூலை தாண்டிடுவியா, பண்ணிடுவோம்டா, சம்பவம் பண்ணிடுவோம்டா. இந்த சம்பவம், வெறித்தனம், மாசு அப்படி வச்சுக்கிற நாலஞ்சு வார்த்தையை வச்சுக்கிறது புள்ளிங்க வார்த்தைகள். இதை யாராவது அங்கீகரிக்கிறாங்களா? இந்த புள்ளிங்கோங்கிறத யாராவது அங்கீகரிப்பானா? ஏ என்னையா அது புள்ளிங்கோ புள்ளிங்கோ மயிருங்கோ, என்னடா அது? தலையில கோடு போட்டுக்கிறது, இதுல ரெண்டு வெட்டு வெட்டிக்கிறது, இங்க ஒரு வெட்டு வெட்டிக்கிறது, இதை வந்து வெட்டிக்கிறது, முடி எப்படி வெட்டிக்கிறது, கலர் அடிச்சுக்கிறது, காக்கா கக்கா போன மாதிரி கழுதை பேண்ட மாதிரி வந்து தலையில வந்து கலர் அடிச்சுக்கிறது. இதை எவனா அங்கீகரிப்பானா? இதை அங்கீகரிக்கிறான் பாருங்க, அவன் தான் அயோக்கிய பையன். அவன் தான் அந்த சமூகத்தை சீர்கெடுக்க வைக்கிறான். ஆமா அழுக்கா இருப்போம், வெறித்தனம் வெறித்தனம், புள்ளிங்கோ இருக்காங்கோ வேற என்ன வேணும், இந்த மாதிரி பாட்டு எழுதுறான் பாருங்க, இந்த மாதிரி பாட்டை பாடுறான் பாருங்க, இவன் தான் அந்த சமூகத்தை நாசமாக்கிய அயோக்கிய பையன். இந்த ஆமா அழுக்கா இருப்போம் என்ன மாதிரி வார்த்தை முதல்ல இது. கோவை கருமத்தம்பட்டியில கஞ்சா சாக்லேட் வித்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே போல சென்னை கூடுவாஞ்சேரியில 26 கிலோ கஞ்சா வித்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்காரு. நான் சிறையில் இருக்கும்போது புழல்ல கிட்டத்தட்ட 3000 கைதிகள்ல 600 கைதிகள் கஞ்சா. அந்த 600 பேர்ல 590 பேர் வட இந்தியன். அங்கிருந்து நேராக வர்றது, ரயிலில் வரும்போதே 10 கிலோ 20 கிலோ 30 கிலோ கொண்டு வர்றது, இதை ட்ரிப் மாதிரி அடிக்கிறது, ட்ரிப் அடிக்கிற மாதிரி வந்து வித்துட்டு இந்த காசை கொண்டு போய் அங்கே கொண்டு போகிறது, திருப்பி அங்கிருந்து வாங்குறது, திருப்பி கொண்டு வருது. அசாமு, திரிபுரா, இந்த மாதிரியான பகுதிகளில் கஞ்சா வாங்கிட்டு கல்ல ட்ரெயின் ஏறி இங்கே வந்துட்டு நல்லா வித்துட்டு இங்கே ஒரு கடையில் ஒரு மாதம் 2 மாதம் திருப்பூரில் வேலை பார்க்குறது, கஞ்சா விற்கிறது, அப்புறம் போகும்போது இந்த பணத்தை கொண்டு போகிறது. இதை ஒரு தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. கஞ்சா இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த கஞ்சா விற்கிறது வட இந்தியன் இல்லைன்னு சொல்ல முடியாது. வட இந்தியர்களால் தமிழ்நாடு வேட்டைக்காடா மாறிக்கிட்டு இருக்கு. இங்க ஒருத்தன் அடித்து துன்புறுத்தப்பட்டதுனாலேயே தமிழ்நாட்டுக்குள்ள வட இந்தியர்கள் ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ற மாதிரியும், வட இந்தியர்களால் வட இந்தியர்கள் தமிழர்கள் வந்து ரொம்ப துன்புறுத்துற மாதிரியும் ஒரு கட்டமைப்பு நடக்குது. அதை திட்டமிட்டு அரசியலாக மாற்றப்படுது. பீகார் இடைத்தேர்தல், பீகார் சட்டமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய நாட்டின் பிரதமர் ஐயா மோடி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு பேசுறாரு.
பேசின உடனே அதுக்கு பெரிய ஆதாரங்கள் இல்லை, எவனோ ஒருத்தன் தாக்கப்பட்டதை வைத்து ஒட்டுமொத்தமான வட இந்தியன் தாக்கப்பட்டதாங்க நீங்க சொல்லலாமான்னு சொல்லி எல்லாரும் சொல்ல அது பெருசளவுல பேசுற பொருளா மாறல. ஆனா இப்போ மெல்லுற வாய்க்கு அவள் கிடைச்சது போல தாக்கப்பட்டவன் வட இந்தியனா இருப்பதனால இதை எடுத்து வைத்துக் கொண்டு பாத்தீங்கன்னா மோடி சொன்னது உண்மையாயிருச்சு, வட இந்தியர்கள் தமிழ்நாட்டை தாக்கப்படுறாங்க அப்படின்றாங்க. வட இந்தியர்கள் தமிழ்நாட்டை தாக்கப்பட்டது 2 விழுக்காடுனா வட இந்தியர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்டது 98 விழுக்காடு. திருப்பூர்ல, ஈரோட்ல அடிச்சு 100 பேரை 100 பேர் சேர்ந்து 2 பேரை அடிச்சு ஓட விட்டு விரட்டினாங்க. எத்தனை கொலை, எத்தனை பாலியல் வன்கொடுமை, எத்தனை திருட்டு வழக்கு வட இந்தியர்கள் மேல தமிழ்நாட்டில் இருக்குன்னு தெரியுமா? கடந்த 4 ஆண்டுகள்ல எங்க கிருஷ்ணான்னு நினைக்கிறேன், அந்த இதே காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பகுதியில் கிட்டத்தட்ட 20 வருஷமா வேலைக்கு வச்சிருந்த 2 பேர் பேங்க்ல போயிட்டு இவங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி அவங்க பேங்க்ல போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேல பணத்தை எடுத்து வராங்க. முதலாளிகள் 2 பேரும் சேர்ந்து. அவங்க பெரிய ஆடிட்டர், அவர் 50 லட்சம் பணத்தை எடுத்து வந்துட்டாரு. நகைகளும் இருந்திருக்கு. ஒரு தோட்டத்து வீடு, 2 பேரையும் கொன்னு அந்த தோட்டத்து வீட்டை புதைச்சிட்டு அவங்க காரை எடுத்துட்டு களவாண்டு ஓடிட்டான். டோல்கேட்டை வச்சு தான் பிடிச்சி காவல்துறை கைது பண்ணி கொண்டு வருது. அழைச்சு பார்த்தா அவன் வீட்டில் வேலை பார்த்த 2 செக்யூரிட்டியே சேர்ந்து முதலாளியில கொண்டு போச்சுன்னா, நான் 2021 ஜூலை மாதம் நினைக்கிறேன் சம்பவம் நடந்தது. இப்படி தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ சம்பவங்களை அடுக்கி கொண்டே போலாம். போதைப் பொருள், திருட்டு, கஞ்சா, திருவண்ணாமலையில 4 ATM கொள்ள, யாருன்னு பார்த்தா வட இந்திய. ஒரே நாள்ல சென்னை வீதிகளில் கிட்டத்தட்ட 6 மணிக்கு வரானுங்க. 6:30 மணிலிருந்து 6 இடங்களை செயின் அறுத்துட்டு ஓட பார்த்தா காவல்துறை என்கவுண்டர் போட்டு ஒருத்தனை பிடிக்குது. அதே போல கேரளாவில் வந்து கொச்சின் பக்கத்துல ATM உடைச்சிட்டு வரும்போது இங்க பள்ளிப்பாளையம் பக்கத்துல காவல்துறை என்கவுண்டர் பண்ணி ஒருத்தனை பிடிச்சது பார்த்தா வட இந்தியன். இப்படி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள துணிச்சலா உள்ள வந்து கஞ்சா விற்பது, திருட்டு வழக்கு ஈடுபடுவது, கொள்ளையடிப்பது, பெண்களை குழந்தைகளை குறிவைத்து குறிவைத்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுவது சர்வசாதாரணமா நடந்து கொண்டிருக்கிறது. இதை பேசுகிறார்கள், இதை பேசணும், சத்தியமா இதை பேசணும். இதை பேசாம இருக்கக்கூடாது. இது மனசாட்சி உள்ள, மனிதநேயம் உள்ள, குறைந்தபட்ச அறச்சிந்தனை உள்ள யாரா இருந்தாலும் இதை கண்டிப்பாங்க. ஆனால் இது போலவே ஏற்கனவே நடந்த சம்பவங்களையும் கண்டிக்கணும்ல. இதை மொத்தமா தடுக்கணும். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாதுன்னா சமூக வலைதளங்களை, சோசியல் மீடியா, குறிப்பா இந்த இன்ஸ்டாகிராமை காவல்துறை முழுமையாக கண்காணிக்கணும். நீங்க வந்து தன் நாட்டுக்காக தன் மக்களுக்காக போராடிய தலைவர்கள் படத்தை எடுத்து போட்டா ரெஸ்ட்ரிக்ஷன் காட்டுது, அது வந்து கைட்லைன்ஸ் மீறீங்கன்னு சொல்லுது. ஆனா இது போல கத்தியை காட்டினா சர்வசாரமா அந்த வியூஸ் வருது, வீடியோ வருது. அப்போ அந்த வீடியோ வரும்போது அதை 4 பேர் பார்க்கும்போது அவன் என்ன பண்றான், லைக்ஸ் கிடைக்கும் போது திருப்பி திருப்பி போடுறான். அப்போ அந்த மோகத்தில், அந்த ரீல்ஸ் மோகத்தில் இவன் என்ன பண்றனே தெரியாம இது போட்டு தொடர்ச்சியா பண்ண ஆரம்பிக்கிறான். கூடுதலாக போதை சேரும்போது அவன் விபரீத நிலைக்கு மாறுறான். அப்போ காவல்துறை ஆரம்பத்திலே கண்காணிச்சு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணும்போது ஆரம்பத்திலே கண்காணிச்சு, அதை விட என்னையா வேலை, எளிதாக நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இவளை இது போல பாக்குறீங்களா, காவல்துறைக்கு உடனடியாக தயங்காமல் புகார் கொடுங்க. நம்ம கண்ணில் இப்படி சிக்குது, தப்பா இருக்கு, இந்த பையன் வந்து கத்தியை காட்டி இது பண்றான், கத்தியை கேட்க வச்சு பிறந்தநாள் கொண்டாடுறது, இந்த கார் மேல போறது, இந்த பைக்கில் தொங்கிட்டு போறது, பைக் சாகசம் பண்றது, இந்த மாதிரி பண்றான், தப்பா இருக்குங்க, இது சமூகத்துக்கு பதட்டத்தை உருவாக்குற மாதிரி இருக்கு, இவனால நாளைக்கு பின்னொழி வரும்னா தயவு செய்து காவல்துறையில தயங்காம அந்த ஸ்கிரீன்ஷாட்டையோ அந்த லிங்கை எடுத்து உங்கள் பகுதியில் இல்லை 100க்கோ அழைச்சி ஒரு புகாரை கொடுங்க. ஆன்லைன்ல சைபர் கிரைம்ல புகாரை கொடுங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் இது கட்டுப்படுத்தப்படும். இது மாணவர்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள், கல்வித்துறை, அதே போல அரசு, காவல்துறை, இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கும் ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. எல்லாரும் சேர்ந்தா மட்டும்தான் இது போல இன்னொரு இளைஞன் தாக்கப்படாம நாம தடுக்க முடியும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.